வணக்கம். தந்தி தொலைக்காட்சியோட ஆயுத எழுத்து மக்கள் முன்னாள்ங்கிற விவாத நிகழ்ச்சி நேற்று இரவு ஒளிபரப்பு செய்யப்பட்டுச்சு. நேற்றைக்கு முத நாள் வந்து படப்பிடிப்பு செஞ்சாங்க. 2 மணி நேரத்திட்ட எடுத்தாங்க. நேரம் பற்றாக்குறை காரணமாக 1 மணி நேரம் 6 நிமிஷம் போட்டாங்க. அந்த நிகழ்ச்சி தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவாத தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, 4 முனை போட்டி அப்படிங்கிறது தான். அதில் வந்து திமுகவின் சார்பாக தமிழ்நாடு பிரசன்னா, அதிமுகவில் கல்யாண சுந்தரம், தவெக சார்பாக லயோலாமணி, naamtamilar கட்சி சார்பாக நான் பங்கேற்றேன். அந்த விவாத நிகழ்ச்சியில் வந்து முதல் சுற்று முடிஞ்ச உடனே அடுத்த சுற்றில் சக பங்கேற்பாளர்கிட்ட வந்து கேள்வி கேட்கலாம். அப்படி எனக்கு வாய்ப்பு வந்தப்போ நான் லயோலா மணிகிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொன்னேன். அதில் லயோலா மணிகிட்ட வச்ச கேள்வி என்னென்னா, இங்கே பார்த்துருக்க கூடும். அதாவது தவெக பொறுத்த வரைக்கும் திமுகவை மன்னராட்சி அப்படின்னு விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் அவருக்கு முன்பே, விஜய்க்கு முன்பே, ஆதவர்ஜுனாவுக்கு முன்பே இந்த விமர்சனத்தை வச்சது naamtamilar கட்சி தான். ஏன்னா மன்னராட்சிக்கு மக்களாட்சிக்கு என்ன மாறுபாடுன்னா, மன்னராட்சியில் ஒரே குடும்பம் வந்து ஆளுகை செய்யும், ஒரே குடும்பம் அதிகாரத்தில் இருக்கும், ஒரே குடும்பத்திட்ட ஒட்டுமொத்த செல்வ வளமும் இருக்கும். மக்களாட்சியில் அது பகிர்ந்தளிக்கப்படணும். அதிகாரமாக இருந்தாலும் சரி தான், செல்வ வளமாக இருந்தாலும் சரி தான், பகிர்ந்தளிக்கப்படணுங்கிறது தான் மக்களாட்சி. ஆனால் இங்கே மக்களாட்சியிலையும் செல்வ வளம் ஒரே குடும்பத்தை குவிஞ்சு கிடக்குது. அதே போல் ஒரே குடும்பம் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதினு ஒரே குடும்பம் ஆளுகை செய்யுது. அப்போ இது மன்னராட்சியா மக்களாட்சியாங்கிற கேள்வியை வந்து தொடர்ச்சியாக அந்த காலங்களில், சமகாலங்களில் வந்து அதிகப்படியாக எழுப்பினது naamtamilar கட்சி. ஆனால் தவெக பொறுத்த வரைக்கும் மன்னராட்சி அப்படின்னு திமுக ஆட்சியை வந்து விமர்சிக்கிறாங்க. இதில் என்ன கூத்துன்னா, ஆதவர்ஜுனா மன்னராட்சிங்கிறாரு. 2023 வரைக்கும் இந்த மன்னராட்சியை ஆதரிச்சவர் தான் ஆதவர்ஜுனா. இதில் நான் எழுப்பிய கேள்வி என்னன்னா, வாரிசு அரசு எதிர்க்கப்பட வேண்டியதுதான், மாற்று கருத்து இல்லை. திமுகவோட வாரிசு அரசுல தவெக சாடுதா எதுக்குதா, அந்த கருத்துல நாங்கள் உடன்படுறோம், வரவேற்கிறோம், முரண்பாடு இல்லை, மாற்று கருத்தே இல்லை. அதே சமயத்தில் திமுகவோட வாரிசு அரசுல இருக்கிற வேலையில இன்னொரு பக்கம் காங்கிரஸ்ல ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, சஞ்சய் காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, இந்த வாரிசு அரசியலை தவெக ஏற்குதா எதுக்குதா அப்படிங்கிற கேள்வியை வச்சேன். அந்த கேள்விக்கு வந்து முதல்ல கொஞ்சம் சமாளிச்சாப்புல, அப்புறம் நெருக்கி பிடிச்ச உடனே வாரிசு அரசியல் தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. கூடுதலாக இன்னொரு செய்தியையும் அதை போட்டேன். என்னன்னா, இந்த ஈழ படுகொலைக்கு எதிராக 2013 லயோலா கல்லூரி மாணவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. 8 பேரோ 9 பேரோ, அதில் லயோலா மணியும் ஒருத்தர். அதை சொல்லி, நீங்கள் ஈழப்படுகொலைக்கு எதிராக உண்ணாவிரதம் இருக்கீங்க, ஈழப்படுகொலை நிகழ்த்தி முடித்த கட்சி காங்கிரஸ், அது எதிரியா நண்பனா அப்படின்னு கேட்குறப்ப, அன்றைக்கு யார் வந்து மத்தியில் அதிகாரத்தில் இருந்தாங்களோ அப்படின்னு மழுப்பினாப்புல. அப்புறம் நெருக்கி பிடிச்ச உடனே காங்கிரஸ் வந்து தமிழ்ன விரோதி தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாப்புல. இந்த கருத்து வந்து அவரோட கருத்தாக வெளிப்பட்டுச்சு. அவர் இல்லைன்னா வேற யாராவது தவெக சார்பாக கலந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த கருத்தை சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி காங்கிரஸ் தமிழ்ல விரோதி அப்படிங்கிறப்ப கூட்டணி வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களாங்கிறப்ப அதுக்கு ஒரு தெளிவான பதில் சொல்லலை. ஏன்னா காங்கிரஸோடு கூட்டணி வைக்க தவெக வந்து நாக்க தொங்க போட்டு அலையுது. ஒருதலை காதல் காங்கிரஸ் மேல, காங்கிரஸ் எப்படியாவது நம்மளோட வந்துடணும் அப்படின்ட்டு. ஏன்னா விஜயோட முதன்மை விருப்பமா வந்து காங்கிரஸ் இருக்கு. இப்ப இல்லை, 2009 ஈழப்படுகொலை முடிஞ்சு 3 மாத காலத்துக்குள்ள டெல்லியில போய் ராகுல் காந்தியை விஜயும் எஸ்ஏசியும் அவரோட அப்பாவும் பார்த்தாங்க. அப்ப அந்த சமயத்துல ஒரு பத்திரிகை சந்திப்புல விஜய் சொன்னாரு, ராகுல்ஜி பெரிய ஆளு, நான்லாம் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை, அவரை பார்த்ததே பெரிய விஷயம் அப்படின்னு புலங்காய்த அடைஞ்சு அப்படியே பூரிச்சு போய் பேட்டி கொடுத்தாரு. ஏன் சந்திச்சாரு விஜய் அப்படின்னு ஊடகங்கள்ல செய்தி வந்துச்சு. செய்தி என்னன்னா, விஜய்க்கு வந்து காங்கிரஸ்ல இளைஞர் காங்கிரஸ்ல மாநில தலைவர் பொறுப்பு கேட்டாங்க அப்படின்னு செய்தி வந்துச்சு. அந்த செய்தியை ராகுல் காந்தியும் உறுதிப்படுத்தினார். கூடுதலாக இன்னொரு செய்தியும் சொல்லப்படுது, எஸ்சிஎஸ்சிக்கு வந்து ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஆளுநர் பதவி கேட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்லப்படுது. அப்படி 2009 ராகுல் காந்தியை பார்த்துட்டு இளைஞர் காங்கிரஸ்ல மாநில தலைவர் பொறுப்பு கேட்ட விஜய் 2011-12 அதே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல 11-12 அண்ணா ஹசாரே வந்து நான் ஊழலை ஒழிக்க போறேன் அப்படின்னு உண்ணாவிரதம் இருந்த சமயத்துல, அந்த சமயத்துல போய் டெல்லியில போய் அண்ணா ஹசாரேவுக்கு ஆதரவு தெரிவிச்சார். முதல்ல ராகுல் காந்தியை பார்த்து இளைஞர் காங்கிரஸ்ல சேர்றதுக்கு மாநில தலைவர் பொறுப்பை கேட்கிறார். இந்த பக்கம் பார்த்தா அதே காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக அண்ணா ஹசாரே உண்ணாவிரதம் இருக்கிறப்ப அதுலையும் கலந்துக்கிட்டு அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். அப்ப தென்னை மரத்துல குத்து ஏழு சின்னத்துல குத்தும்பாங்கல்ல, அப்பவே குத்திருக்காப்புல. அப்ப அன்னைக்கே காங்கிரஸ் மேல விஜய்க்கு விருப்பம். ஈழப்படுகொலை முடிஞ்சு 3 மாத காலத்துக்குள்ள இப்ப வந்து 15 ஆண்டு ஆயிடுச்சு. அப்ப நம்ம சொல்லவே வேண்டியில்லை. அப்ப காங்கிரஸோடு எப்படியாவது சேர்ந்துட முடியாதா அப்படின்னு தவியா தவிக்குது தவெக. அதுக்காக பல கருத்துருவாக்கங்களை செய்றாங்க. காங்கிரஸ் வந்து அதிருப்தியில் இருக்குது, காங்கிரஸ் வந்து நம்மளோட வந்துடும் அப்படின்னு தாவேக்காரங்க பேசுறாங்க, கருத்துருவாக்கம் செய்றாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற அந்த இடம் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினர்களே சொலையா கிடைக்கிறாங்க. அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த திமுக கூட்டணியில் இருந்ததால சொலைய கிடைக்கிறாங்க. அப்ப அந்த வாய்ப்பை விட்டுட்டு தவெக பக்கம் இப்போதைக்கு காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப தவெகவோடு காங்கிரஸ் போயிரும் என்கிற இந்த கருத்துருவாக்கம் எல்லாம் காங்கிரஸ் விரும்புது. ஏன் விரும்புதுன்னா அப்பதான் சீட்டை அதிகப்படுத்தி பேரத்தை இன்னும் நல்லா பேசலாம் அப்படிங்கிறதுக்காக.
இது தெரியாம காங்கிரஸ் நம்மளோட வந்துடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தவெக வந்து அவங்க ஒரு பக்கம் மனப்பால் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு பக்கம் தலைவனை இழந்து அந்த மக்கள் தவிக்கிறாங்க அப்படின்னு நாகப்பட்டினத்துல விஜய் பேசுறாரு. ஆனா ஈழப்படுகொலை செஞ்சு முடிச்ச காங்கிரஸோட கூட்டணி சேர துடிக்கிறார். அப்ப இந்த முரண்பாட்டை வந்து நான் அந்த அவையில பதிவு பண்ணேன். அதே போல வழக்கமான திமுக மீதான விமர்சனம், திமுகவோட வாரிசு அரசியல் அதை எடுத்து சொன்னேன். அப்புறம் மது விலக்குங்கிறதுல திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னேன். அது கல்யாண சுந்தரம் வந்து ஒரு மழுப்பலான ஒரு வாதத்தை வச்சாரு. நீங்க வந்து வள்ளுவரோட கல்லுண்ணாமை ஏற்றுக்கிறீங்களா, நீங்க ஏற்கலை இல்லை அப்படி இருக்கப்ப அண்ணாவோட கூற்றை எப்படி ஏற்க முடியும், அண்ணாவோட மது கொள்கையை எப்படி ஏற்க முடியுங்கிற மாதிரி வாதத்தை வச்சாப்புல. இப்ப நாம தொடக்கத்திலேயே சொல்றோம், கல்லுண்ணாமை ஏற்கல, புலால் மறுத்தல் ஏற்கல. அந்த கல்லுண்ணாமை புலால் மறுத்தல் சொன்ன வள்ளுவன் தான் எப்பொருள் யார் யாவை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்றாரு. அப்ப தொடக்கத்திலே நம்ம அறிவிச்சிட்டோம், அதை நம்ம ஏற்கலை அப்படின்ட்டு. அதே சமயத்துல அண்ணாவோட மது கொள்கையை வந்து அதிமுக ஏற்கலை அப்படின்னா 2016ல நாங்க வந்தோம்னா மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு ஏன் வாக்குறுதி கொடுத்துச்சு? அப்படி வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா 16ல இருந்து 21க்குள்ள மதுவிலக்கை ஏன் முழுமையாக அமலாக்கம் செய்யலை அப்படின்னு கேட்டேன். அது வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சோம் அப்படின்னாரு. 2016 அலைபேசியை கொடுக்கறதா சொன்னீங்களே, ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டேன். அதுக்குள்ள அலைபேசி எல்லாத்தையும் போய் சேர்ந்துருச்சு, அதெல்லாம் அப்படி விட்டுட்டாங்க, ஒரு கட்சி எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சப்பக்கட்டு வந்து கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து கட்டினாங்க. இந்த பக்கம் திமுக நோக்கி விமர்சனத்தை வச்சேன். அந்த ஈழப்படுகொலை இல்லை, ஈழப்படுகொலை விட குஜராத் படுகொலை, குஜராத் இனப்படுகொலை குறித்து விமர்சனம் வச்சேன். அது அந்த நேரம் கருதி அது போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். குஜராத் இனப்படுகொலை குறித்து பேசினது. அப்புறம் வாரிசு அரசியல் குறித்து கூட பேசினேன். அண்ணா வந்து மணியம்மையோட வாரிசு அரசியலை எடுத்து தான், மணியம்மையை வாரிசா இயக்கத்துக்கு கொண்டு வர்ற முடிவை எடுத்து தான் அவர் வந்து திமுக தொடங்கினாரு. இன்னைக்கு அந்த குடும்பத்தில் வாரிசு அரசியல் அப்படின்னு வச்சேன். அப்புறம் வந்து loyola மணி நம்ம நண்பர் வந்து சொல்றப்ப அவர் வந்து 2024 வந்து எங்கள் தலைவர் வந்து ஒளிவாங்கி சின்னத்தை காட்டினாரு அப்படின்னு நீங்கள் எல்லாம் பேசி அதை சொந்தம் கொண்டாடினீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டாப்புல. 2024 அந்த பாடலில் வந்து ஒளிவாங்கி சின்னம் வந்து காட்டப்பட்டுச்சு, விஜயோட அந்த கோட் படத்தோட பாடலில். அப்போ வந்து naamtamilar கட்சிக்கான ஆதரவாக புரிந்து கொள்ளப்பட்டுச்சு. அப்படி naamtamilar கட்சிக்கு ஆதரவு தர்றாருன்னா அதை நம்ம வரவேற்றோம். விஜயும் தர்றாரு. ஐயா பாரதிராஜா naamtamilar கட்சிக்கு ஆதரவாக ஒரு காணொலியே போட்டாங்க. அது போல விஜயும் ஆதரிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம அதை வரவேற்றோம். மற்றபடி எல்லாமே அவர் தான், அவரே சொல்லிட்டாரு அப்படிலாம் அந்த எல்லைக்கெல்லாம் ஒருபோதும் naamtamilar கட்சி போகலை, அப்படி ஒருபோதும் சொல்லலை. இன்னும் சொல்ல போனா விஜயை வந்து கண்மூடித்தனமா எதிர்க்கலை. 2024 பிப்ரவரி மாதம் கட்சி தொடங்கிய பிறகு அக்டோபர் வரைக்கும், பிப்ரவரியிலேருந்து அக்டோபர் வரைக்கும் naamtamilar கட்சி விமர்சனத்தை வைக்கல. புதிய ஆற்றல் வரட்டும் அப்படின்னு வரவேற்றோம், வாழ்த்தணும். இன்னும் சொல்ல போனால் அண்ணன் seeman வந்து ஒரு படி மேலே போய் விஜயே என்னை விமர்சித்தா கூட நான் விமர்சிக்க மாட்டேங்கிற எல்லைக்கு போனாங்க.
தேர்தல் காலத்தில் பொறுத்த வரைக்கும் போட்டி போடுற சக போட்டியாளர் விமர்சிக்காமலாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனாலும் கூட அண்ணன் seeman அவர்கள் வந்து ரொம்ப பெருந்தன்மையா பெரிய மாண்போடு நான் விமர்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா விஜய் வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை, ஒரு குழப்பவாதத்தை, கோட்பாடுங்கிற பேர்ல பெரிய சறுக்களை இளைஞர்கள் மத்தியில விதைக்கிற போது அதை எதிர்க்க வேண்டிய தார்மீக கடமை இருந்ததால அண்ணன் seeman அவர்கள் வந்து கடுமையா அந்த கோட்பாட்டு ரீதியாக எதிர்த்தாங்க. அப்ப பிப்ரவரி மாதம் கட்சி தொடங்கி அக்டோபர் மாதம் கோட்பாட்டை அறிவித்த பிறகுதான் naamtamilar கட்சி எதிர்க்க தொடங்குது. கண்மூடித்தனமா எதிர்க்கல. இதுல 2024 விழுந்த வாக்கு எங்களால் தான் விழுந்துச்சு அப்படிங்கிறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், 2021ல ஆதவர்ஜுனாவோட கூற்றுப்படி, ஆனா மணி வந்து ஆதவர்ஜுனாவை போட்டு விட்டாப்புல, ஆதவர்ஜுனா தப்பா சொல்லிட்டாரு, அவர் வந்து இப்ப பிழையா சொல்லிட்டாரு அப்படின்ட்டாப்புல. ஆனா ஆதவர்ஜுனா சொல்றாப்புல 2021 மிதிவண்டி, கருப்பு சிவப்பு மிதிவண்டியை ஓட்டிட்டு போய் விஜய் வந்து திமுகவுக்கு ஓட்டு கேட்டாரு அப்படின்னு ஆதவர்ஜுனா சொல்றாரு. அப்ப நாம என்ன சொல்றோம், கருப்பு சிவப்பு வண்டி ஓட்டி நீங்க வந்து திமுகவுக்கு ஓட்டு கேட்ட 2021 naamtamilar கட்சி 7 விழுக்காடு வாக்களை பெற்று விட்டது. 2024 நீங்க ஆதரவு கொடுத்து வாக்கு விழுந்துச்சு அப்படின்னா அப்ப விஜயாட வந்ததுன்னு பார்த்தா கூட, இவங்க வாதப்படி பார்த்தா கூட வெறும் 1.5 விழுக்காடு தான் கூடுதலா வந்திருக்கு. அப்ப அந்த 1.5 விழுக்காடு வாக்கு தான் விஜய்க்கான வாக்கா? அதே போல வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் விஜயை விமர்சித்த பிறகு naamtamilar கட்சியும் அந்த பக்கம் திமுக போட்டி போடுது. அந்த தேர்தல் காலத்துல விஜய்க்கான வாக்காளர்கள் எங்க போனாங்க? வாக்கு விழுக்காடு கணிசமா குறைஞ்சிருக்கணும். அந்த வாக்கு பதிவு விழுக்காடு குறையல. அப்ப அந்த வாக்காளர் எங்க போச்சு? அந்த வாக்கெல்லாம் எங்க போச்சு அப்படின்னா மிஞ்சி போனா 6000 பேர் வந்து நோட்டாவுக்கு ஓட்டு போட்டிருக்கேன். அப்ப இந்த 6000 ஓட்டு தான் நோட்டா ஓட்டு தான் வந்து விஜய்க்கான வாக்கா அப்படிங்கிற கேள்வி வச்சோம். அந்த கேள்விக்கெல்லாம் அவர் பதில் இல்லை. அவர் வந்து loyola mani வந்து உண்மையிலே வந்து ரொம்ப காட்டு கத்தலை, கூச்சல் போடலை. அவர் பேசுகிறப்ப ரொம்ப நகைச்சுவையாக இருந்துச்சு, ரொம்ப நகைச்சுவையாக இருந்துச்சு. அதனால அவர் அந்த ஒட்டுமொத்த அந்த விவாத நிகழ்ச்சி சுவாரஸ்யமாக கொண்டு போயிட்டார். தன்னோட நகைச்சுவை திறனால சுவாரஸ்யமாக கொண்டு போயிட்டார். ஆனால் கோட்பாட்டு ரீதியாக கருத்து அடிப்படையில் நிறைய சறுக்கல்கள். அதில் வந்து அண்ணாவை வந்து கொள்கை தலைவருங்கிறாரு. அவங்களோட கொள்கை வழிகாட்டி யாரு அப்படின்னு பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சதான், பெரியார் ஈவெரா, அண்ணல் அம்பேத்கர், காமராசர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார். இதுல வந்து பெரியார் ஈவெரா இருக்காரு, அண்ணல் அம்பேத்கர் இருக்காரு, அண்ணா இல்லை. ஆனா அண்ணாவை வந்து கொள்கை வழிகாட்டி அப்படின்னு சொன்னாப்புல. இப்படி வந்து ரொம்ப ரொம்ப மேம்போக்கா பார்த்தா கூட, ரொம்ப மேம்போக்கா கேட்டா கூட தவெகவோட நிலைப்பாடுகளும் கோட்பாடுகளும் எவ்வளவு வந்து சறுக்கலா இருக்குங்கிறது தெரியுது. ஒரு பொது அவையில விவாதத்துல ஆதவர்ஜுனா சொன்னது பிழை அப்படின்னு சொல்றாப்புல. இந்த பக்கம் நாங்க காங்கிரஸை தமிழ்ல விரோதியா பாக்குறோம்னு மணி சொல்றாப்புல. அந்த பக்கம் கட்சி தலைமை காங்கிரஸோட கூட்டணி போட முடியாதா அப்படின்னு அப்படியே வழி மீது வழி வச்சு காத்திருக்கு. இவ்வாறு தான் அந்த விவாதம் அமைஞ்சிச்சு. வழக்கம் போல அதிமுகவுக்கும் திமுகவுக்கு இடையே லாவணி கச்சேரி. அதிமுக ஒரு மலுப்பலான வாதம், திமுக ஒரு புரட்டு வாதத்தை வச்சுச்சு.
எது எப்படியோ இந்த கிடைக்கக்கூடிய இந்த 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 வாய்ப்புகளில் naamtamilar கட்சி கருத்துக்களை வைக்கிறப்ப பார்க்குறவங்களுக்கு வந்து சமரசம் இல்லாமல் naamtamilar கட்சி இருக்குது அப்படிங்கிற அந்த அந்த தனித்துவமும் மற்ற கட்சிகளும் naamtamilar கட்சி வந்து எவ்வளவு மாறுபாடுங்கிறது புரிய வருது. அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக நம்ம களத்தில் கருத்துக்களை விதைப்போம். இந்த களத்தில் மண்ணுக்காக மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரே கட்சி naamtamilar கட்சிங்கிறத உலகுக்கு உறக்க சொல்வோம்.